ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்கே ஊர் சுற்றி பார்க்க வந்திருக்கோன்னா கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இருக்க வியூ பாயிண்ட்க்கு. அங்கே நடந்து போகிறது யாருன்னு தெரியுதா? வேற யாரு, நான் தான்.
இந்த வியூ பாயிண்ட் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு தெரியுங்களா? அட ஆமாங்க, நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்க கச்சிராபாளையத்துக்கு மிக அருகில் உள்ள வெள்ளிமலை அப்படின்ற ஒரு கிராமத்தில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாகவும் பச்சை பசேல்னு இருக்குது. வெளியே என்ஜாய் பண்ண வந்துட்டால் போதும், கையிலே பிடிக்க முடியாது இவரை. எவ்வளோ வேகமாக ஓடுறான் பாருங்களேன். இந்த நடக்கிற வழி எல்லாமே இந்த மாதிரி பச்சை பசேல்னு தான் இருந்துச்சு. இந்த மாதிரி இந்த சின்ன சின்ன இந்த பாசி முளையிறது கூட பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குல்ல. ஃபைனலி இதாங்க அந்த வியூ பாயிண்ட்டு. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த இடத்துலையும் ஒரு படிக்கட்டு மாதிரி தான் வச்சுருக்காங்க. நம்ம படிக்கட்டு ஏறி பார்க்கும்போது அந்த சொர்க்கமே தெரியுது நமக்கு. பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. பச்சை பசேல்னு மரம், ஒரு பக்கம் பனித்துளிகள், இன்னொரு பக்கம் சூரிய கதிர்கள். இதுதாங்க அந்த வியூ பாயிண்ட்டு. பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த இயற்கையோட அழகை பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு செகண்ட் நம்ம ஊட்டி கொடைக்கானல் தான் வந்திருக்கிறோமோ அப்படின்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிடுச்சு. பட் ஆனால் இது நம்ம கள்ளக்குறிச்சியில் இருக்க வெள்ளிமலைங்க. இவர் தான் என்னோடய hero. And this is my சிங்கக்குட்டி. Sir ஃபோட்டோக்கு எவ்வளோ போஸ் கொடுக்குறாரு பாருங்கள். இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்துட்டு இங்கே சன்ரைஸை பார்த்துக்கிட்டே நாங்கள் என்ன பண்ணியிருந்தோம் தெரியுங்களா? சன்ரைஸ் காஃபி குடிச்சிட்டு இருந்தோங்க. இந்த வியூ பாயிண்ட்டை பார்த்து முடிச்சுட்டு நம்ம கீழே இறங்கி நடந்து வந்துட்டுருக்கும்போது பக்கத்துலேயே ஃபியூ டிஸ்டன்ஸ்லேயே ஒரு வாட்டர் மவுண்டெயின் வந்து இருக்குது. அந்த மவுண்டெயின் பார்க்க தான் நாங்கள் போயிட்டுருக்கோம்.
தெரியுது பார்த்தீங்களா? அதுதான் அந்த வாட்டர் மவுண்டெயின். நல்லா இருந்துச்சு பார்க்க. சூரிய கதிர்கள் வந்து அந்த தண்ணி மேலே பட்டு பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே நம்ம தான் விளையாட வந்திருக்கோம்னு பார்த்தா நமக்கு முன்னாடியே ஒரு ஆள் வந்து விளையாடிட்டு இருக்காங்க. தெரியுறாங்களா உங்களுக்கு? ஆமாங்க, நண்டு தான் அது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறவங்க கம்மியாக தான் இருக்கீங்க. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வியூ பாயிண்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத நீங்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் மூலமாக தெளிவுபடுத்துங்க. பார்ப்போம் எந்த அளவுக்கு சப்ஸ்கிரைப் நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்றத. இந்த வியூ பாயிண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாலும் எனக்கு சப்ஸ்கிரைப் மூலமாகவே தெளிவுபடுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம வந்து வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saravanan Meenakshi life style YouTube channel. Thank you.